அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி 10ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ பாசுரத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி ஒரே ஒரு முறை முழுமையாக பொறுமையாக கேளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரின் கிரக தோஷங்கள் விலகி ஓடும். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உன்னை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி சொரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். சக்தி தேவிக்கு உடலில் பாதி தந்து சிவசக்தி ஸ்வரூபமாய் காட்சி தரும் ஈஸ்வரா உனை பணிகின்றேன். ஓ அன்பானவர்களே, இக்கணமே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரின் கிரக தோஷமும் உங்களின் கிரக தோஷமும் விலகி ஈசனின் அருள் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிட்டது. ஆசீர்வாதங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.